நல்ல வேட்பாளர்களே கிடையாது. இல்லைன்னா அவங்க மறுபடியும் கரூர்ல ஜோதிமணிக்கு சீட்டு கொடுத்திருக்க மாட்டாங்க, சிவகங்கையில கார்த்திக் சிதம்பரத்துக்கு சீட்டு கொடுத்திருக்க மாட்டாங்க. இவங்க திமு நம்ம திமுக கூட்டணியில நின்னு பிரயோஜனம் இல்ல, நம்மளால ஜெயிக்க முடியாது, நம்ம கிட்ட ஆளுங்க இல்லைன்னு காங்கிரஸ் தலைமை உட்கார்ந்துகிட்டு ஆலோசனை நடத்தி முடிவு பண்ணாங்களா, நம்ம ஒரு ஆறு சீட்டு வாங்கிப்போம் போதுன்னு. இப்போ காங்கிரஸ் தலைவர்
Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையர். காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தனி தொகுதி அதிமுக வேட்பாளரை ஆதரித்து நடிகை விந்தியா பிரச்சாரம் மேற்கொண்டார். திமுகவிடம் உரிமைகளும் பாதுகாப்பையும் மீட்டெடுத்து சுதந்திரத்தை கொடுக்க புறா விட்டு பிரச்சாரம். திமுகவையும் பாஜகவையும் உள்ள வித்தியாசத்தை அடுக்கு மொழியில் எட்டு கட்டி பேசி பரப்புரையில் ஈடுபட்ட நடிகை விந்தியா. காஞ்சிபுரம் அடுத்த வாலாஜாபாத் பேருந்து நிலையத்தில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தனி தொகுதியில் அதிமுக வேட்பாளராக போட்டியிடும் ராஜசேகர் அவர்களை ஆதரித்து திரைப்பட நடிகையும் அதிமுகவின் கொள்கை பரப்பு துணை செயலாளருமான விந்தியா திமுக மற்றும் பாஜக மீது கடும் விமர்சனம் செய்து பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேச்சு தொடங்குவதற்கு முன்பு திமுகவிடன் உரிமைகளும் பாதுகாப்பையும் மீட்டெடுத்து சுதந்திரத்தை கொடுக்க புறாவிட்டு பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசுகையில் திமுகவையும் பாஜகவையும் உள்ள வித்தியாசத்தை அடுக்கு மொழியில் எட்டுக்கட்டி பேசி பரப்புரையில் ஈடுபட்டார். பாஜக மாற்று கட்சி அல்ல, ஏமாற்றும் கட்சி. திமுகவிற்கும் பாஜகவிற்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. திமுக பயங்கரமாக பொய் சொல்லும், பாஜக சொல்ற பொய்யை பயங்கரமாக சொல்லும். திராவிட மாடல் என்று ஏமாற்றும் திமுகவையும் இந்தியா மாடல் என்று ஏமாற்றும் பாஜகவையும் தோற்கடிக்க வேண்டும். திமுக கடவுளை திட்டிக் கொண்டே சாமி கும்பிடும், பாஜக கடவுளை திட்டுற மாதிரி சாமி கும்பிடும். ஸ்டாலின் மகனை பற்றி மட்டுமே யோசனை செய்தார், மோடி மதத்தை மட்டுமே பற்றி யோசனை செய்வார். ஸ்டாலின் மகன், மகள், மருமகனுக்கு பினாமினி, மோடி அம்பானி அதானிக்கு பினாமினி. திமுக திருடுவார்கள், திமுக திருட்டில் ஸ்பெஷலிஸ்ட், பாஜக உருட்டுவதில் ஸ்பெஷலிஸ்ட். இந்த தேர்தலில் திருந்தாத பாஜகவையும் திருட்டு திமுகவையும் ஒழித்து கட்டுவதற்கு பொதுமக்கள் தங்களுக்கு ஒற்றை விரலால் ஓங்கி அடிக்க வேண்டும். சதிகார திமுகவையும் சர்வாதிகார பாஜகவையும் தோற்கடிக்க வேண்டும் என தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.
இருக்குன்னு. அது என்ன கதைன்னு கேட்டேன். சரத்குமார் போய் அண்ணாமலை பார்த்தாரு. சரத்குமார் அண்ணாமலை கிட்ட உங்க கூட நாங்க கூட்டணி வச்சுக்கிட்டா எங்களுக்கு சீட் எவ்வளோ ரேட் எவ்வளோன்னு கேட்டாரு. உன் கட்சி எவ்வளோன்னு அண்ணாமலை கேட்டாரு. அந்த டீலிங் சரத்குமாருக்கு பிடிச்சிருந்தது. விருதுநகரை நான் வச்சுக்கிறேன், என் கட்சியை நீ வச்சுக்கன்னு கொடுத்துட்டாரு. சரி, ஒரு கட்சி வந்து பிஜேபியில சேர்ந்துடுச்சேன்னு அண்ணாமலை குஷியா இருந்தாரு. அடுத்த நாள் சரத்குமாரும் ராதிகா சரத்குமாரும் போய் நின்னாங்க. அது என்னப்பா கட்சியை சேர்த்துடுறேன்னு சொல்லிட்டு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் மட்டும் வந்திருக்கீங்கன்னு கேட்டா, நாங்க ரெண்டு பேர் தான் எங்க கட்சின்னு சொன்னாங்க. இவங்களெல்லாம் நம்பி பிஜேபி கூட்டணி வச்சிருக்காங்க. இதை விட பாமக வந்து பாஜக சேர்ந்த கதை தான் ஹைலைட். நீங்க எல்லாரும் லலிதா ஜுவல்லர்ஸ் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்திருப்பீங்க. அதுல மொட்டை போட்டுக்கிட்டு அந்த கடையோட ஓனர் வந்து சூப்பரா பேசுவார், பயங்கரமா பேசுவார். அதே மாதிரி பிஜேபி அன்புமணி கிட்ட நாங்க இங்க சீட்டு ரேட்டும் சொல்றோம், எஸ்டிமேஷன் வாங்கிக்கோங்க, அதுக்கப்புறம் மத்த கட்சியில போய் விசாரிங்க, கம்பேர் பண்ணி பாருங்க, ஒத்து வந்தா சரி, வரலன்னா எங்க கிட்டயே வாங்க, நம்மளே கூட்டணி வச்சு போன்னு சொல்லியிருக்காங்க. பாவம் அன்புமணி, அவருக்கு அதிகமா ஆசைப்படுவாரு. ஆனா கொஞ்சம் அரசியல் அனுபவம் இருக்கிற பெரிய மருத்துவர் ஐயா சொன்னாரா, வேண்டாடா தம்பி, பொம்பளை சோக்கு விட பொல்லாத சோக்கு பாஜக சோக்கு, அவங்கள நம்ப நம்புனா நம்ம தெருவுல தான் நிப்போம், அவசரப்படாதேன்னு சொன்னாரா. ஆனா அன்புமணிக்கு பொண்டாட்டிக்கு எம்பி ஆசை, அதனால கட்சியை காவு கொடுத்து கொண்டு போய் பிஜேபி கிட்ட அடமானம் வச்சுட்டாங்க. இவங்களெல்லாம் கூட பரவாயில்லைங்க, எனக்கு ரெண்டு பேரை பார்த்தாதான் ரொம்ப பாவமா போயிடுச்சு. ஒருத்தர் டிடிவி, இன்னொருத்தர் அண்ணன் ஓபிஎஸ். டிடிவி எனக்கு ஒரு சீட்டு போதும் ஒரு சீட்டு போதும்னு கதறி இருக்காரு, அதுவே நான் தாங்க மாட்டேன்னு அவர் தலையில ரெண்டு சீட்டை வச்சு அசிங்கப்படுத்திட்டாங்க. நம்ம ஓபிஎஸ் அண்ணனுக்கு ஒரு சீட்டும் கொடுக்காம அசிங்கப்படுத்திட்டாங்க. நம்ம ஓபிஎஸ் அண்ணா வழக்கம் போல பேச்சுவார்த்தை நடத்துற பேச்சுவார்த்தை நடத்துறேன்னு அண்ணாமலை வீட்டுக்கு அடிக்கடி போயிட்டு வந்ததுனால அண்ணாமலை வீட்டு ரேஷன் கார்டுல இன்னைக்கு ஓபிஎஸ் ஒரு பேரை சேர்த்திருக்காங்களா. பொழுது போவாதவன் பொண்டாட்டியவே அடிக்கடி பொண்ணு பார்க்க போவானா. அதே மாதிரி கமலாலயத்துக்கு கடைசி வரைக்கும் போய் காத்திருந்து கூட்டணிக்கு ஆதரவு வாங்கினவர் அண்ணன் ஓபிஎஸ். இங்க எவ்வளவு மரியாதையா வாழ்ந்தவர், நம்ம எவ்வளவு மரியாதையா வச்சிருந்தோம். தேவையில்லாம பிரச்சனை பண்ணி இன்னைக்கு எந்த அதிமுகன்றார்.
எங்கேயோ தேனியில அம்மாக்கு எதிரா ரெட்டை புறால நின்னு அரசியல் பண்ணவரை மன்னிச்சு மந்திரியாக்கி முதல்வராக்கி அழகு பார்த்த அம்மாவை நம்ம தெய்வம் உட்கார்ந்த ஆபீஸ அடியாட்களை கூட்டிட்டு வந்து அடிச்சு நொறுக்குனவரை நம்ம அதிமுக எப்படி ஏத்துக்க முடியும்? அவரால எப்படி சொல்ல முடியும்? அம்மாவோட ஆன்மா இதெல்லாம் பார்த்து சகிக்குமா? அம்மா மன்னிப்பாங்களா? இல்ல அம்மாவை தெய்வமா பாக்குற அதிமுக தொண்டர்கள் மன்னிப்பாங்களா? இவங்க எல்லாரும் மக்கள் நலனுக்காக, மக்கள் முன்னேற்றத்துக்காக, மக்கள் உரிமைகளுக்காக கூட்டணி வச்சிருக்காங்களா? இல்ல சொந்த தேவைகளுக்காக, அவங்க வசதிகளுக்காக, அவங்க வாரிசுகளின் எதிர்காலத்துக்காக கூட்டணி வச்சிருக்காங்களா? நீங்களே யோசிச்சு பாருங்க. பாஜக பத்து வருஷம் ஆட்சியில இருந்து உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க? தமிழ்நாட்டு மக்களுக்கு பாஜக ஆட்சி என்ன செஞ்சிருக்கு? இன்னைக்கு வந்து எந்த முகத்தை வச்சுக்கிட்டு ஓட்டு கேட்பாங்க? கடந்த மூணு வருஷம் தமிழ்நாட்டுல திருட்டு திமுக ஆட்சி நடக்குது. இந்த மூணு வருஷத்துல திமுக ஆட்சி ஆறு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. ஆறு லட்சம் கோடி, ஆறு லட்சம் கோடி கடன் வாங்கினவங்க மக்களுக்காக ஏதாவது செஞ்சாங்களா? ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வந்தாங்களா? மக்கள் வாழ்க்கை முன்னேறி இருக்கா? இல்லைன்னா திமுக தலைவர் குடும்பம் சொத்து முன்னேறி இருக்கா? யோசிச்சு பாருங்க. திமுக நல்ல திட்டங்களை கொண்டு வரல சரி, நம்ம அம்மா காலத்துல உங்களுக்கு கிடைச்சிட்டு இருந்த அத்தனை நல்ல திட்டங்களையும் நிப்பாட்டவங்க இந்த திருட்டு திமுக காரங்க. தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க அம்மா, மாணவர்களுக்கு மடிக்கணினி கொடுத்தாங்க அம்மா, பென்ஷன் ஒழுங்கா கொடுத்தாங்க அம்மாவோட ஆட்சி. ஏழை மக்களுக்கு அம்மா உணவகத்துல சோறு போட்டாங்க. நம்ம அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி கொரோனா காலத்துல ஊரடங்கு காலத்துல ஊக்கத்தொகை கொடுத்தாங்க, பொங்கலுக்கு பணமும் பரிசும் கொடுத்தாங்க. அத்தனை திட்டங்களும் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து சேருதா? அத்தனை நல்ல திட்டங்களையும் நிப்பாட்டிட்டு புதுசா ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வராம ஆறு லட்சம் கோடி கடன் எப்படியாச்சு தமிழ்நாட்டுக்கு? மக்களுக்கான ஒரு திட்டம் சொல்லுங்க. மக்களுக்கு என்ன திட்டம் இருக்குன்னு கேட்டா நாங்க கடல்ல எழுதாத பேனாக்கு எண்பது கோடியில செலவைப்போம்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு சென்னையில வெளியூர் போறதுக்கு பஸ் ஏறுறதுக்கே வெளியூர் போய் தான் ஏறணும், கிளாம்பாக்கம். ஏன்னா லூலு மால் கொண்டு வராங்களா சென்னையில, நூறு ஏக்கர்ல தமிழ் பூங்கா கட்டுறாங்களா. இதெல்லாம் மக்களுக்கு பத்து பைசா பிரயோஜனம் தரும்? மக்களுக்கு எந்த பிரயோஜனம் கிடையாது. ஆனா ஸ்டாலின் குடும்பத்துக்கு கோடிக்கணக்குல வருமானம் வரும். மக்களை ஏமாத்துறதுக்காக தேர்தல் சமயத்துல வீரன் மாதிரி பேசுவாங்க திமுக காரங்க, விளம்பரம் எல்லாம் தருவாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுகவோட பொய்யான வாக்குறுதிகளையும் போலி விளம்பரங்களையும் நம்பி ஏமாந்துட்டீங்க. நகை கடன் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடி, பயிர் கடன் தள்ளுபடின்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சொன்னாங்க. என்ன தள்ளுபடி செஞ்சாங்க? எந்த கடனும் தள்ளுபடி செய்யல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எத்தனை வாக்குறுதிகள் கொடுத்தாங்க? எந்த வாக்குறுதியாவது நிறைவேற்றிருக்காங்களா? மக்களுக்கு எதுவுமே செய்யாம மக்களை திசை திருப்புறதுக்காக வீரன் மாதிரி உதயநிதி அன்னைக்கு பிரஸ் மீட்ல பேசுறாரு. நாங்க மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறோம், ஆனா மத்திய அரசாங்கம் பணம் கொடுக்கல, நாங்க கேட்டா காசு கொடுக்க வேண்டியது தானே, அது என்ன உங்க அப்பா வீட்டு காசான்னு கேக்குறாரு உதயநிதி. மக்கள் நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும், நம்ம ஒரு ரூபாய் வரி பணமா கட்டினா அதுல ஐம்பது பைசா மத்திய அரசாங்கத்துக்கு போகுது, ஐம்பது பைசா மாநில அரசாங்கத்துக்கு வருது. அப்ப நம்ம கட்டுற வரி பணத்தை வச்சுக்கிட்டு இந்த திருட்டு திமுகவே மக்களுக்கு நல்லது பண்ணலாம் இல்ல, மக்களுக்கான திட்டங்களை தீட்டலாம் இல்ல, ஏன் பண்ண மாட்டேன்றாங்க? அது என்ன அவங்க அப்பா வீட்டு காசா? வெள்ளம் வந்தப்போ, புயல் வந்தப்போ, மக்கள் அவஸ்தைப்பட்டப்போ மக்களை ஏமாத்துறதுக்காக எல்லா ரேஷன் கார்டுக்கும் நாங்க ஆறாயிரம் ரூபாய் தரோம்னு சொன்னாங்க திமுக. நம்பின அப்பாவி மக்கள் ரேஷன் கடைக்கு போய் நின்னா சக்கரை கார்டுக்கு கிடையாது, வருமான வரி கட்டுறவங்களுக்கு கிடையாதுன்னு பாதி பேரை திருப்பி அமிச்சாங்க. அத்தனை மக்களுக்கும் நிவாரணம் கொடுக்க வேண்டியது தானே, உதவி செய்ய வேண்டியது தானே? அது என்ன உங்க அப்பா வீட்டு காசா? தேர்தல் சமயத்துல எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் தரோம்னு சொல்லிட்டு தேர்தல் முடிஞ்ச உடனே தகுதியானவங்களுக்கு மட்டும் ஆயிரம் ரூபாய் தரோம்னு சொல்றாங்க. அடுத்தவன் பொண்டாட்டிக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு சொல்றதுக்கு ஸ்டாலின் யாரு? அத்தனை பெண்களுக்கும் கொடுக்க வேண்டியது தானே, அது என்ன அவங்க அப்பன் வீட்டு காசா? வெள்ளத்துல சேதமடைஞ்ச ஸ்கூல் எல்லாம் சரி பண்றதுக்கு வெறும் ரெண்டு கோடி நிதி ஒதுக்கிட்டு ஃபார்முலா ரேஸ் கார் ரேஸுக்கு மட்டும் நாற்பது கோடி ஒதுக்குறாங்க. அது என்ன அவங்க அப்பன் வீட்டு காசா? கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்சம் தராங்க, ராணுவத்துல செத்தவனுக்கு வெறும் மூணு லட்சம் தராங்க. அது என்ன அவங்க அப்பன் வீட்டு காசா? இன்னைக்கு கரண்ட் பில் கட்டவே, இபி பில் கட்டவே மக்கள் கஷ்டப்படுறாங்க. இபி பில், கரண்ட் பில் எங்கேயோ போயிடுச்சு, கண்ணா பின்னான்னு ஏத்திட்டாங்க. மக்களுக்காக ரேட்டை குறைக்கலாம் இல்ல, அது என்ன உங்க அப்பா வீட்டு காசா? தேர்தல் சமயத்துல பெட்ரோல் விலை கம்மி பண்றோம், டீசல் விலை கம்மி பண்றோம்னு சொல்லிட்டு தேர்தல் முடிஞ்ச உடனே நம்ம குடிக்கிற பால் ரேட்டை ஏத்திட்டாங்க. கேட்டா இந்த பால் குடிக்காதீங்க, அந்த பால் குடிங்கன்றாங்க. நாங்க எந்த பால் குடிக்கணும் குடிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு திமுக யாரு? நாங்க என்ன அவங்க அப்பா வீட்டு காசுலயா குடிக்கிறோம்? மக்கள் இன்னைக்கு வரி பணம் கட்ட முடியாம விலையெல்லாம் அதிகமாகி வாழவே கஷ்டப்படுறாங்க. மக்களுக்காக வரியை குறைக்கலாம், விலையை குறைக்கலாம், எதுவுமே செய்ய மாட்டேன்றாங்க. அது என்ன அவங்க அப்பா வீட்டு காசா?
உங்களை ஏமாத்துற திமுகவை இந்த தேர்தல்ல நீங்க ஏமாத்தணும். பிரச்சாரத்துக்கு வர்றவங்கள தமிழ்நாடு எல்லா பக்கமும் மக்கள் இறங்கி தைரியமா கேள்வி கேட்கிறாங்க திமுக காரங்களை. உங்களையும் நான் கேட்டுக்கிறேன், கெஞ்சி கேட்டுக்கிறேன், திருட்டு திமுக காரங்க ஓட்டு கேட்டு வந்து கதவு தட்டினா உங்களுக்கான உரிமைகளை உங்களுக்கான தேவைகளை கேளுங்க. மூணு வருஷத்துல எவ்வளவு ஏமாத்திருக்காங்கன்னு சொல்லுங்க. எங்களுக்கு திருட்டு திமுகவும் வேண்டாம், மதவாத பாஜகவும் வேண்டாம், எங்களுக்கு அம்மா போதும், அதிமுக போதும், ரெட்டால போதும்னு சொல்லுங்க. அம்மாவை நம்புனா ஆண்டவனை நம்புன மாதிரி நிச்சயமா நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க ஊர் நல்லா இருக்கும், தமிழ்நாடே நல்லா இருக்கும். நாட்டை காப்பாத்துறதுக்காக, தமிழ்நாட்டு தலையெழுத்தை மாத்துறதுக்காக வந்திருக்கிற இந்த தேர்தல்ல ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி உங்க நல்ல வேட்பாளர், உங்களை பத்தி தெரிஞ்சவர், கழகத்துக்கு விசுவாசமா இருக்கிறவர் அன்பு சகோதரர் ராஜசேகர் அவர்களுக்கு உங்க சின்னமான, அம்மாவின் சின்னமான, அண்ணன் எடப்பாடியாரின் சின்னமான, வெற்றியின் சின்னமான இரட்டை இலையில் வாக்களித்து மிகப்பெரிய வெற்றியை தாருங்கள் என கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.